பிள்ளை தமிழ் சொல்லித்தரும் கிள்ளை மொழியே அன்னை தமிழே. கூப்பிய கரங்கொண்டு கூப்பிட்டு அழைக்கின்றேன், கொற்றவளே நற்றமிழை வழங்கிவிடு. செப்பு மொழி தமிழில் தப்பு வழி காட்டாது தாயே நீ காத்திடு. உள்ளத்தில் என இருத்தி தமிழ் வெள்ளத்தில் தள்ளிவிடு. சொந்த மொழி நீ எனக்கு, தந்த மொழி தமிழ் மனக்கு, வேறு தன் வேறு தங்க மொழி எனக்குதற்கு, அன்னை மொழி எனக்கு இருக்கு. செல்லத்தமிழ் சொல்லெடுத்து நல்லப்பன் நாய் இசைத்து முற்றாத முத்தமிழை வற்றாது தந்தவளே அன்னையே தமிழே வணங்குகின்றேன் உன்னையே. காசு கேட்டதற்காக பலமுறை திட்டினாலும் தன் வாழ்வின் கடைசி நிமிடம் வரை கவிதை எழுதியதற்காக ஒரு முறை கூட திட்டாத என் தந்தைக்கும், கேட்டபோதெல்லாம் காசு கொடுத்த என் தாய்க்கும் முதல் வணக்கம். காவியம் படைக்கும் கற்பனை திறன் கொண்ட என் ஓவிய கலை ஓவிய கவிஞன், எளிய மனிதர்களின் துயர்மிகு வழிகளை தூரிகையால் வரையும் உன்னத கவிஞன், கவிஞர் தமிழ் ஒளியின் வெளிச்ச கீத்துகளில் கவியரங்கம் நடத்தும் என் தலைமை கவிஞர் செந்தில்வேல் நடராஜனுக்கும் சக தோழமை கவிகளுக்கும் என் வணக்கம். புவியெதிர கரவொலி எழுப்பி கவித்தேன் பருக காத்திருக்கும் உங்களுக்கும் என் வணக்கம். இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இதுதான் என் கவிதையின் தலைப்பு. இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், சாலைகள் சரியாக தெரியாததால் தெருவிளக்குகளுக்கு கண் சிகிச்சை முகாம் நடத்தப்படும். ராஜபாளையம் சாலையில் கார் ஓடுகிறது, வேன் ஓடுகிறது, பஸ் ஓடுகிறது, பைக் ஓடுகிறது, கூடவே தாமிரபரணியும் ஓடுகிறது. இனி கீரியாரும் செண்பகவல்லியும் ஓடும். பிரசவத்துக்கு இலவசம் அடிக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் உண்டு. பிரசவத்துக்கு இலவசம் அடிக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள் உண்டு. அவர்களை திருவேங்கடம் சாலையில் போகச் சொன்னால் சுகப்பிரசவத்துக்கு வழியுண்டு. இதுவரை யாரும் பொது கழிப்பிடமோ புது கழிப்பிடமோ கேட்காததால் இதுவரை யாரும் பொது கழிப்பிடமோ புது கழிப்பிடமோ கேட்காததால் வாழும் வரை கட்டண கழிப்பிடத்தில் தான் காலை கடன்களை கழிக்க வேண்டும். இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், வாணிபர் ஊருணி நீரையும் வாணிபர் ஊருணி நீரையும் திருநீலகண்டர் ஊருணி நீரையும் அமலை செடிகள் மட்டுமே அருந்துவதாக புகார் வருவதால் வாணிபர் ஊருணி நீரையும் திருநீலகண்டர் ஊருணி நீரையும் அமலை செடிகள் மட்டுமே அருந்துவதாக புகார் வருவதால் அங்கு கருவேல மரங்களையும் நடுவதற்கு கருணை காட்டப்படும்.
சாலைகளின் நடுவே சாலைகளின் நடுவே செடிகளை வளர்ப்பதற்கு பதிலாக சாலைகளின் நடுவே செடி செடிகளை வளர்ப்பதற்கு பதிலாக பல கட்சிகளின் கொடிகள் வளர்க்கப்படும். படிக்கிற பள்ளி மைதானமாக இருந்தாலும் சரி, இளைப்பாறுகிற பூங்காவாக இருந்தாலும் சரி, அது குடிக்கிற இடமாகத்தான் இருக்கும், மது குடிக்கிறவர்களின் இடமாகத்தான் இருக்கும். நீங்கள் கொடுக்கிற குப்பைகளுக்கு வரி போடுவோமே தவிர நாங்கள் போடுகிற வரிகளுக்கு குப்பை போட முடியாது. பொறுப்பாக கருத்துக்களை கூறினாலும் நீங்கள் பொறுப்பாக கருத்துக்களை கூறினாலும் அதை உருத்தாக எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது. பொறுப்பாக கருத்துக்களை கூறினாலும் அதை உருத்தாக நாங்கள் எடுத்துக் கொள்ளப்படாது, வெறும் பருப்பாகத்தான் எடுத்துக் கொள்ளப்படும். கட்டிய மனைவியை விட கை குழந்தையை விட கைபேசி முக்கியம் என்பதால் பேசிக்கொண்டு ஓட்டினாலும் ஏசிக்கொண்டு ஓட்டினாலும் ஆயுளுக்கும் அபராதம் கிடையாது, உங்கள் ஆயுளுக்கும் காப்பீடு கிடையாது. எப்போதும் பொறுமை காக்கும் பொதுமக்கள், எப்போதும் பொறுமை காக்கும் பொதுமக்கள் இப்போதும் பொறுமை காத்து எங்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், அவனது மெகாபோனை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறேன், அவன் என்னை விரட்டி வருகிறான். அவனது மெகாபோனை பிடுங்கிக் கொண்டு ஓடுகிறேன், அவன் என்னை விரட்டி வருகிறான். நான் இன்னும் வேகமாக ஓடுகிறேன், அவனை விரட்ட அவனை விரட்ட யாராவது வருவார்கள் என்ற நம்பிக்கையில் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நன்றி.